நம்மள பல பேருக்கு robo shankar Vijay டிவியில் Kalakkapovathu Yaaru மூலமா கரியரை ஸ்டார்ட் பண்ணி அது இது எது ஷோ மூலமா ஃபேமஸ் ஆகி அப்புறம் மாரி படத்துல சினிமாவுக்கு வந்தாருன்னு தான் தெரியும். ஆனா robo shankar Vijay டிவிக்கு வர்றதுக்கு முன்னாடியே பாடி பில்டிங் போட்டிகளில் கலந்துக்கிட்டு மிஸ்டர் மதுரை, மிஸ்டர் தமிழ்நாடுங்கிற பல டைட்டில்ஸை வின் பண்ணியிருக்காரு. இவர் காலேஜ் படிக்கும்போது ஒரு டான்ஸ் குரூப் மூலமா டான்ஸ் கத்துக்கிட்டு அதை வச்சு வித்தியாசமான முறையில மசில் டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. ரோபோ மாதிரியே டான்ஸ் ஆடுறதுனால அவருக்கு ரோபோ சங்கர்னு நேம் வந்துச்சு. இந்த சமயத்துல தான் இவருக்கு சின்ன சின்ன ரோல்ஸ்ல பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்டா நடிக்கவும் சான்ஸ் கிடைச்சது. இவர் நடிச்சு ரிலீஸ் ஆன முதல் படம் தர்ம சக்கரம். இந்த படம் முதல்ல ரிலீஸ் ஆயிருந்தாலும் அதுக்கு முன்னாடியே Padayappa படத்துல ஒரு அன்கிரெடிட்டபிள் கேரக்டர்ல robo shankar நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல வர சிங்கநடை போட்டு சிகரத்துல ஏறுங்கிற பாட்டோட டான்ஸ் குரூப்ல இவரும் டான்ஸ் ஆடியிருப்பாரு. அதுக்கப்புறம் ஏய், கற்க கசடர போன்ற படங்கள்ல அடியாள் கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. தீபாவளி படத்துல ஜெயம் ரவி ஃப்ரெண்டாவும் நடிச்சிருப்பாரு. இப்படி நடிச்சிட்டு இருக்கும்போது தான் விஜய் டிவில வாய்ப்பு கிடைச்சு Kalakkapovathu Yaaru மூலமா ஃபேமஸ் ஆனாரு. அதுக்கப்புறம் 2013ல ரிலீஸ் ஆன இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படத்துல ஒரு சின்ன காமெடி ரோல்ல நடிச்சிருந்தாலும் அவருக்கு அந்த படம் தான் நல்ல பேரை வாங்கி தந்துச்சு. இதுக்கப்புறம் பல படங்கள்ல robo shankar நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. முக்கியமா மாரி படத்துல தனுஷ் கூடவே படம் முழுக்க காமெடி பண்ணிட்டு வர்ற மாதிரி ஒரு ரோல்ல நடிச்சிருப்பாரு. இப்ப தமிழ்ல மட்டும் இல்லாம பவன் கல்யாணோட தெலுங்கு படத்துலயும் நடிச்சிட்டு வர்றாரு robo shankar. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.